OBU என்பது On-Board Unit என்பதற்கான சுருக்கமாகும். சிங்கப்பூரில் ERP 2.0 திட்டத்தின் ஒரு பகுதியாக OBU அறிமுகப்படுத்தப்படுகிறது. உங்களின் புதிய OBU பற்றி அறிந்து கொள்ளுங்கள். பெரும்பாலான நான்கு சக்கர வாகனங்களுக்கு மூன்று பாகங்கள் பொருத்தப்படும். அந்த வாகனத்தின் உள்ளே அவை தொடுதிரை என்கிற டச் ஸ்கிரீன், அலைவாங்கி என்கிற ப்ளூடூத் மற்றும் செயலாக்க சாதனம் என்கிற ஆப்பரேட் டிவைஸ். மோட்டார் சைக்கிள் என்கிற இரு சக்கர வாகனங்களுக்கு ஒரு பாகம் ஆன் போர்டு என்கிற யூனிட் பொருத்தப்படும். OBU சாதனத்தை கைபேசியில் ப்ளூடூத் வழியாகவும் இணைத்து கொள்ளலாம். சி பாஸ் அட்டை மதிப்பு தெரிந்து கொள்ளலாம். மேலும் இலவசமாக வாகனங்களை நிறுத்தும் இடத்தில் இந்த சி பாஸ் அட்டையை நாம் முடக்கிக் கொள்ளலாம் அந்த திரையை தொட்டு. மேலும் திரையின் வெளிச்சத்தை கூட்ட குறைக்கவும், அதன் நேரத்தை மாற்றி அமைக்கவும், அதேபோல் மற்ற அமைப்புகளை மாற்றவும் அதில் வழிகள் இருக்கிறது. அதேபோல் அந்த OBU டிவைஸின் சத்தத்தை கூட்டவும் குறைக்கவும், மேலும் அந்த OBU சாதனத்தின் தனிப்பட்ட எண்ணை, அதாவது IU number எனப்படும் எண்ணை தெரிந்து கொள்ளவும் நாம் அதில் பார்க்கலாம். ERP பயன்பாட்டிற்காக புதிய விதிமுறைகளோடு நகர்ப்புற பகுதிகளுக்குள், அதாவது புவன விஸ்டா, ஜுராங் மற்றும் செந்தோச இது போன்ற இடங்களுக்குள் நாம் செல்லும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய வாகன நிறுத்துமிடங்கள் பற்றி தெரிந்து கொள்வதற்கான விவரங்கள் அறியலாம். விரைவுச் சாலைகளில் வண்டி ஓட்டு செல்லும் போது உத்தேச பயண நேரத்தை, அதாவது ஆன் டைமிங் தெரிந்து கொள்ளலாம். மேலும் bus lane, school zone, silver zone, police camera zone, சாலை உயர வரம்பு, இவெண்ட் தகவல் இது போன்ற விஷயங்களை இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம். மேலும் எதிர்காலத்தில் ஆன் ரோட் டிராஃபிக் அலர்ட் மற்றும் ஆன் ரோட் பார்க்கிங் பேமெண்ட் போன்ற வசதிகளை எதிர்பார்க்கலாம். வாகனம் ஓட்டும் போது OBU திரையை இயக்க முடியாது. இது ஒரு பாதுகாப்பு அம்சத்திற்காக உருவாக்கப்பட்டது. உங்கள் OBU இயந்திரம் வேலை செய்யவில்லை என்றால் உங்கள் வாகனத்தை ஆஃப் செய்துவிட்டு பிறகு மீண்டும் ஆன் செய்யவும். மேலும் பிரச்சினை தொடர்ந்தால் நீங்கள் எங்கு OBU சாதனத்தை பொருத்தினீர்களோ அங்கு சென்று பழுது பார்க்கவும். சாலை கட்டண அபராதம் கட்டத் தவறியவர்களுக்கு 5 நாட்கள் அவகாசம் தரப்படும். இந்த முறை அக்டோபர் 1, 2024 முதல் நடப்பில் உள்ளது. மேலும் விவரங்களுக்கு திரையில் தெரியும் இணையதளத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.